உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம் இதை காரணமாக சொல்லி இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் தமிழின துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறது. துரோகிகளும் எதிரிகளும் கூட்டாக சேர்ந்து கொண்டு தமிழினத்தின் ஒரு பகுதியை அழிக்க துடிக்கிறார்கள். குறிப்பாக பரந்தூர் விமான நிலையத்திற்கு கையகப்படுத்தக்கூடிய அந்த நிலம் என்பது முழுக்க முழுக்க வேளாண்மை நிலம். ஆகையினால் அந்த நிலத்தை அவர்கள் முடக்கிவிட்டால் சென்னைக்கு மிகப்பெரிய அளவு உணவு தட்டுப்பாடு ஏற்படும். இந்தியாவினுடைய தலைமையாக தில்லி எவ்வாறு இருக்கிறதோ அதுபோல தமிழ்நாட்டின் தலைமையாக இருப்பது சென்னை. ஆக தமிழ்நாட்டை முடக்குவதற்கு சென்னையை முடக்கினால் போதும், அதை நேரடியாக சென்னையில் செய்ய வேண்டியதில்லை, பரந்தூரை செய்தால் போதும் என்று திட்டமிட்டு துரோகிகளும் விரோதிகளும் இந்த செயலை செய்கிறார்கள். ஆகையினால் உறவுகளே, ஒவ்வொருவரும் பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்தை தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் எடுக்கும் முயற்சியை முறியடிக்க வேண்டும். ஏகனாபுரம் மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏகனாபுரம் மக்கள் எங்களை ஆந்திராவோடு சேர்த்து விடுங்கள் என்று கேட்கும் அளவுக்கு இவர்கள் எவ்வளவு துயரங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்று எண்ணி பாருங்கள். 50 நாள் 100 நாள் போராட்டம் அல்ல, கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள், சரியாக 690 நாள்கள் போராடி இருக்கிறார்கள். வருகின்ற ஜூன் 24ஆம் நாள் நாங்கள் ஆந்திராவோடு சேர்ந்து விடுகிறோம் என்று அவர்கள் கொடுத்த செய்தியை கூட ஊடகங்களில் அவர்கள் கண்ணீர் மல்கி இருக்கிறார்கள். ஆந்திராவோடு அந்த மக்கள், ஆந்திராவுக்கு அந்த மக்கள் தஞ்சமடைய போவதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. ஆனால் தமிழ் தேசியத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தோழர் பாரிசாலன் அவர்கள் அது உண்மையல்ல, உண்மையிலேயே ஏகனாபுரம் என்கிற தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஊரை ஆந்திராவோடு இணைத்து விடுங்கள் என்றுதான் அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அதை உண்மைக்கு புறம்பாக ஊடகங்கள் வெளிப்படுத்தின என்று பேசியுள்ளார். இது எவ்வளவு பெரிய பிற்போக்குத்தனமானது, ஊடகத்துறைக்கே இழுக்கானது. அரசுகளுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக மக்களை வதைக்கும் செயலை ஊடகங்கள், செய்தியாளர்கள் செய்வது பெருத்த வேதனையாக இருக்கிறது.
அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு வேறு ஏதாவது செய்யலாம், ஆனால் தமிழருடைய வாழ்வாதாரத்தையே அழிக்கும் அளவுக்கு இதை செய்வது மிகுந்த வேதனை. சரி, இப்போது நாம் செய்ய வேண்டியது என்ன? ஏகனாபுரம் மக்கள் அந்த பரந்தூர் விமான நிலைய நிலம் கையகப்படுத்தலுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள் 2 ஆண்டுகளாக. அந்த செய்திகளை கூட பெரிய ஊடகங்கள் இதுவரை காட்டவில்லை. ஏன் காட்டவில்லை என்று கேட்கும்போது, கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாகவே அங்கு யார் சென்றாலும் உள்ளே யாரும் வரக்கூடாது என்று, அது ஒரு இப்போது அமெரிக்காவிலே ஏரியா 51 என்று ஒரு இடம் இருப்பதாக சொல்வார்கள். அங்கு யாரும் செல்ல முடியாது என்று தடை செய்யப்பட்ட பகுதி. அதுபோல தமிழ்நாட்டில் புரோஹிபிட்டட் ஏரியா, தடை செய்யப்பட்ட பகுதியாக பரந்தூர் பகுதியை வைத்திருப்பது தமிழ்நாடு அரசு. இந்திய அரசு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய எல்லா திட்டங்களையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் ஏதுமில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு தமிழர்களுக்கு எதிராக தமிழின துரோகத்தை இந்தியாவுக்கு ஆதரவாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த முன்னெடுப்பை தமிழர்கள் முறியடிக்க வேண்டும். இல்லாது போனால் அங்கு ஒரு தமிழ் இன படுகொலையைத்தான் செய்ய முயற்சிக்கிறார்கள். ஆகையினால் உறவுகளே, அனைவரும் உங்களோடது புலனங்கள், முகாய வலைதளம், முகநூல், வலையொலி, இன்னும் என்னென்ன முகாய வலைதளங்கள் எல்லாம் பயன்படுத்துகிறீர்களோ அந்த தளங்களிலெல்லாம் இந்த கோரிக்கையை முன்வையுங்கள். அனைவரும் பரந்தூர் பற்றி பேசுங்கள். பரந்தூரை பாதுகாப்பது தமிழ்நாட்டை பாதுகாப்பதாகும். ஆகையினால் பரந்தூரை பற்றி பேசுங்கள் என்று அனைத்து நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் சொல்லுங்கள். நீங்களும் இது பற்றி பேசுங்கள், எழுதுங்கள். இந்த நூற்றாண்டில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு குமுகாய வலைதளம் என்கிற ஒரு ஆயுதத்தை அறவழியில் பயன்படுத்தி நாம் நமது வெற்றிக்கு உழைப்போம். தமிழால் ஒன்றிணைவோம். தமிழ்நாடு காப்போம். தன்னாட்சி மீட்போம். நன்றி, வணக்கம்.